மக்கள் சேவைக்கான விருது.
இது ரொம்ப ஒரு புனிதமான ஒரு சேவை. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நீங்கள் மதுரையில் இருக்கிறதுனால. ஒரு கண் தெரியாதவங்க வந்து கடைசியில் கண் தெரிஞ்சு நம்மகிட்ட போயிட்டு வரேமாங்கிறச்ச அதை விட ஹாப்பி நீங்கள் எந்த நீங்கள் எத்தனை கோயில் கட்டினாலும் கிடைக்காது. அவர் எங்கள் பெரியவர் சொல்வார், பிளைண்ட்னஸ் வந்து ஒரு நெக்ஸ்ட் டு டெத்து. இப்போ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா ஒரு நாலு நாளில் அழுவோம், நாற்பது நாள் அழுவோம், அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு சாப்பிட்டுடுவோம், எல்லாம் பண்ணிடுவோம். ஆனால் ஒரு வீட்டில் ஒரு பெண்ணோ ஒரு பையனோ கண் தெரியாமல் இருந்தோன்னா தினசரி அந்த வீடு சாவு வீடு மாதிரி தான் இருக்கும் ஒவ்வொரு நாளும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வயசானவங்க நம்ம தமிழ்நாடுல யாரும் கண் தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நிறைய மருத்துவமனைகளும் வந்திருக்கு. நாங்களும் பட்டி தொட்டியெல்லாம் போகிறோம். நூற்றி முப்பத்தஞ்சு மருத்துவமனையும் தமிழ்நாடுல இருக்கிறச்ச நினச்சா எங்கே வேணாலும் போகலாம். இங்கே போ ஒரு கார்டு தான் எங்ககிட்ட. இந்த கார்டு சென்னைக்கும் செல்லும், திருப்பதிக்கும் செல்லும், ஆண்டிப்பட்டிலையும் செல்லும், உசிலம்பட்டிலையும் செல்லும். அந்த ஒரு சிஸ்டம் மேனேஜ்மெண்ட் வந்து எங்களது ஐடி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு கிராமத்தில் ஒருத்தர் நம்பர் மட்டும் சொல்லிட்டோம்னா பக்கத்தில் இருக்கிற அந்த டாக்டர் எல்லா விஷயமும் அந்த நோயாளிகிட்ட சொல்லலாம். அது ரொம்ப ஒரு டெக்னாலஜியும் ரொம்ப நல்ல ஒரு எஃபிஷியண்ட்டாக இருக்கும்.
மேம் மேம் மூணாவது நபரா விருது வாங்குறீங்க. ஏன்னா இதை வந்து முதல் விருது அப்படின்னாலே ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்கும்.
ஆமாம், நிச்சயமாக
உங்க தமையனார், கணவர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மூணாவது. இப்ப இந்த விருது உங்க வீட்டுல மூணாவது நம்பர் அலங்கரிக்கும் போது அந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கு? அது
அது ரொம்ப நல்லா இருந்தது. முதல்ல சொன்னாங்க, நான் வாங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு விருதே வந்து பெருசாக சொல்லுவோம் நாங்கள். லைப்ரரியில் யாராவது வந்தாங்கன்னா பிசி ராய் அவார்டுன்னு இன்னொன்று இருக்குது, டாக்டர்ஸில் பெஸ்ட் அவார்டாக. அதுவும் என்னோடய தமையனாருக்கும் என்னுடைய கணவருக்கும் கிடச்சிருக்கு. இந்த மூணாவது வர்றச்ச அங்கே கூட எல்லாரும் டெல்லியில் கேட்டாங்க, இது ஒரு கின்னஸ் மாதிரி இருக்குது, மூணு யாருக்கா கிடச்சிருக்கா? நாங்கள் ரெண்டு கிடச்சிருக்கு. ஒன்று வந்து இன்ஃபோசிஸ் கப்பலுக்கு கிடச்சிருக்கு, அப்புறம் காந்தி கிராமம் பூமிதான அந்த கப்பலுக்கு கிடச்சிருக்கு, இன்னும் யாருக்கும் கிடச்சிருக்கு. ஆனால் மூணு விருது ஒரு நிறுவனத்துக்கு எங்களுக்கு தெரிய யாருக்கும் கிடைக்கல. அது எவ்வளோ பெரிய ஒரு விருதுங்கிறது எங்களுக்கு வந்து மக்கள் கொடுத்த ஒரு பெரிய பெரிய அங்கீகாரம். இது வந்து நாங்கள் எங்கள் மேலே எவ்வளோ அவங்க ஒரு நம்பிக்கையோ மதிப்பு இருக்குங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு சான்று. ஆனால் இன்னொரு பயமும் இருக்குது, ஐயோ இவ்வளோ மக்கள் நமக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்களே, இதை விட்டுறக்கூடாது, எங்களுக்கு வயசாச்சு, எங்கள் பின்னாடி இருக்கிற யங்கர் ஜெனரேஷனும் இதுக்கு மேலே நல்லா பண்ணணும், இன்னொரு எத்தனை வருடங்கள் ஆனாலும் இது நம்முடைய பேர் வந்து மக்கள்கிட்ட நல்ல பேராக இருக்கணும், நம்முடைய சேவை நல்லா பண்ணி ஆகணும். இப்போ எங்கள் இதில் சேவைங்கிறது இந்த மேனேஜ்மெண்ட் எஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க. இந்த ஹார்வர்ட் ஸ்கூலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்பிஏ யார் படித்தாலும் எங்களுடைய அரவிந்தோடைய படிப்பு படித்து தான் ஆகணும். அதாவது அதிக அளவில் எளிமையாக தரமாக சிகிச்சை கொடுத்து பணமும் பண்ணி அந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஆஸ்பத்திரியும் ஆரம்பித்து ஒரு வேறு எந்த நிறுவனமும் இது பண்ணலை, டொனேஷன் இல்லாமல். ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த பக்கம் போனீங்கனாலும் அரவிந்த் இருக்கும்.
மேம், ஜனாதிபதியை தனித்து சந்திக்க வாய்ப்பு கிடைச்சதா? எதுவும் பேசுனீங்களா?
ஏம்மா? இல்லை, நான் பேசலை.
ஆ.
அவங்க எல்லாருக்கும் ஒரு ஸ்மைல் கொடுத்தாங்க.
ஏன்னா ஒரு ஒரு ஆஸ் எ லேடி ஒரு லேடி ஹேண்ட் வந்து வாங்கும்போது ம்.
நான் இல்லை, ரொம்ப பெருமையாக இருந்தது. என் எனக்கு பக்கத்தில் நீங்கள் அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பழங்குடி அம்மா, அவங்க ஊரில் அந்த அவங்க பேரும் ஏதோ முரு தான் ஆரம்பிச்சது. என் கூட வாங்கினவங்கள ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆட்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஆர்கானிக் ஃபார்மிங் ஒருத்தர் இருந்தார். அவர் ஆக்சுவலாக வேஷ்டி கட்டிட்டு துண்டு மட்டும்தான் போட்டே வந்தார். ஒரு நிறைய மரங்கள் வச்சவங்க வந்தாங்க, லிட்ரேச்சர் வந்தாங்க, நடிகர்கள் வந்தாங்க. சிரஞ்சீவியா அவர், வைஜெயந்தி மாலா அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. விஜயகாந்த் ஒய்ஃப் வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே அரவிந்தை பற்றி ஒரு பெரிய ஒரு அறிமுகம். என்னை பற்றி அவ்வளோ இல்லை, ஆனால் அரவிந்த் மருத்துவமனைங்கிறச்ச நம்ம ஒரு எல்லாருமே ஒரு பார்க்குற விதமே வேறு, ஒரு ரொம்ப திருப்தியாக இருந்த மாதிரி இருந்தது. அவங்க பிரசிடெண்ட் பேசலை, ஆனால் எனக்கு ஒரு பெரிய பெருமை, ஒரு லேடி பிரசிடென்ட்கிட்ட நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிற.